வணக்கம் நோ லிமிட்.
இந்த மாதிரி ஐட்டம்னா கேர்ள்ஸ்க்குன்னா ரொம்ப பிடிக்கும். இருநூற்றி தொண்ணூறுரூவா.
டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கு.
நைன் நைன்டி டிஷர்ட் ஆக ப்ரைஸ் குறைஞ்சு பார்த்தீங்கன்னா லெவன் நைன் நைன்டி. இந்த பாருங்க, சாரியே பார்த்தோம்னா ஓகே. எங்களை யாழ்ப்பாணத்தில் கோவில் ரொம்ப இருக்குது, அதனால சாரி சொல்லுது. யாழ்ப்பாணத்தில் கோவில் கொடுத்துருவாங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ் கூட இருக்கனால இது பேர் வந்து.
இன்றைக்கு நீங்க என்ன ஐட்டம் எடுத்து என்ன ப்ராடக்ட் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னாலும் இதுல டேவிட் ஜோன்ஸ் வந்து பிராண்ட் எங்கேயுமே நீங்க பார்த்துருக்க முடியாது. இந்த இது எல்லாத்துக்குமே டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கு.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு நாங்கள் நிற்கிறோம் ஆரியகுளம் சந்திக்கு அருகாமையில். ஆரியகுளம் சந்தி வந்து இன்றைக்கு அவ்வளவு பரபரப்பாக இருக்கேன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், நோ லிமிட்னுடைய பிரம்மாண்டமான காட்சியறை வந்து இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் வந்து திறக்கிறோம். அங்கே வந்து என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நாங்கள் நிறைய இடங்களில் ஷாப்பிங்கெல்லாம் செஞ்சிருப்போம், உடுப்புகள் எல்லாம் வந்து வாங்கியிருப்போம். ஆனால் இங்கே என்ன ஸ்பெஷலாக இருக்குது, என்னென்ன விஷயங்கள் வித்தியாசமாக வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். வாங்க, எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்க. ஆ இன்றைய தினம் ஆரியகுளம் அவ்வளவு கலகட்டுன்னு சொல்லி சொல்லலாம். எங்கே பார்த்தாலும் நோ லிமிட் அந்த கொடிகள்லாம் பறந்து கொண்டு இருக்குது. அதோட இதில் பாருங்க, பறை அடிச்சு கொண்டு இருக்கணும். யாழ்ப்பாணத்துடைய பாரம்பரியமான இந்த இசை வந்து முழங்க இந்த திறப்பு விழா வந்து ஆரம்பமாக இருக்குது. உள்ளுக்கு வந்து நாங்கள் போயிட்டு பார்ப்போம் என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி. வாங்க போய் பார்ப்போம். வந்து யாழ் மண்ணே வணக்கம் என்ற இந்த வாசகத்தோட உங்களை இன்றைய தினம் நோ லிமிட் வந்து வரவேற்று கொண்டிருக்கணும். இதில் நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் அழகான புகைப்படங்களையும் நீங்கள் இதில் எடுக்கலாம். இன்றைய தினம் மட்டும்தான் இது இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அதோட நிறைய மக்கள் இந்த இடத்துல வந்து புகைப்படங்களும் வந்து எடுத்துக்கொண்டு இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ நாங்கள் நுழைவாயில வந்து நிற்கிறோம். சின்ன குட்டி பையங்கள்ல இருந்து பெண்கள் ஆண்கள்னு சொல்லி நிறைய பேர் இந்த இடத்துக்கு இன்றைய தினம் வருகை வந்து கொண்டிருக்கிறோம். நல் வரவு அப்படின்னு சொல்லி அழகான ஒரு போலம் போடப்பட்டிருக்கு. சரி, இப்போ உள்ள வந்துட்டோம். இங்க என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குன்னு முதல்ல தேடணும். ஏன்னா இன்னைக்கு அந்த அவ்வளோ சனம் எல்லாம் சாமான்களை வந்து வாங்கி கொண்டிருக்கிற பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் உங்களுக்கு ஈஸியாக எந்த இடத்துல என்ன இருக்குன்னு சொல்லி எல்லாம் போட்டுக்கிறேன் பாருங்க. உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து என்ன இருக்குது, அதே மாதிரி லெவல் ஒன் லெவல் டூன்னு சொல்லி லெவல் த்ரீன்னு பிரிச்சிருக்கணும் போடாக்கு. நாங்கள் என்னென்ன ஐட்டங்கள் இங்கே இருக்குன்னு சொல்லி இப்போ வந்திருக்கிற சனத்தை இருக்கா பார்ப்போமா. ஓ, உள்ளே வந்ததுக்கு அப்புறம் என்ன சாமான காட்டுறேன்னு சொல்லி தெரியாமல் இருக்கேன்னு சொன்னால் அவ்வளோ கடல் மாதிரி சாமான் கிடக்கு. பெண்கள் ஆண்களுக்குன்னு சொல்லி பாருங்க. இதில் எல்லாம் கியூடெக்ஸ்லேருந்து மேக்கப் சாமான்லேருந்து எல்லாம் சென்ட்ரல் எல்லாம் சகல ஐட்டங்களும் வந்து வாங்கலாம். எங்களுக்கு பாருங்க, உடுப்புகள் எல்லாம் வந்து அப்படி செட்டாக வந்துருக்குது. வந்தால் பேக்கில் உடுப்புகள் வந்து அப்படியே வாங்கிட்டு போகலாம். வேறு வேறு கடைகள் வந்து வேறு இறங்க தேவையில்லை போகலாம். பாருங்க, எங்களுக்கு சட்டி வானையிலும் கிடக்குன்னு என்ன மாதிரி.
வணக்கம் நோ லிமிட். நாங்கள் இங்க யாழ்மண்ட இருபத்தெட்டாவது கிளையை இந்த முதல் முதல்ல ஓபன் பண்ணியிருக்கிறோம். நாங்க இப்ப முதலாவது ஃப்ளோர்ல நிக்கிறோம். அதுல என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இருக்கிறது kids item, pen, slime, இந்த ஸ்டேஷனரி ஐட்டம், ஸ்டிக்கர்ஸ்.
சின்னாக்களோட toys, personal care items, personal care, perfume, body mist, body spray இருக்கிறது. பாய்ஸ்ட லேடிஸ்ட பர்ஃப்யூம் ஐட்டம் இருக்கு. பர்ஃப்யூம் ஐட்டத்துக்கு பிறகு கிஃப்ட் பாக்ஸ் கிஃப்ட் பண்ணியே தருவேன். Indian jewellery item, earrings, bangles இதில் இருக்கு. இயரிங், கேஷுவல் இயரிங் இருக்கு, கேஷுவல் வேர் இருக்கு, நார்மல் வேர் எல்லாமே இருக்கு. அதில் வூல் பேண்ட், கிட்ஸ்ட வூல் பேண்ட், கிட்ஸ்ட எல்ஸ் பேண்ட், கிட்ஸ் எக்ஸசரிஸ், கிட்ஸ் எக்ஸசரிஸ் இது கிட்ஸ்ட எக்ஸசரிஸ் ஐட்டம் தான் இது. அடுத்து ஸ்டேஷனரி ஐட்டம். அப்படி இதில் அவங்களோட கிட்ஸ்ட வாட்டர் பாட்டில், டிஃபன் பாக்ஸ். அதில் இருக்குது ஓர்னமெண்ட் ஐட்டம். இது எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க முடியாது இந்த ஓர்னமெண்ட். இந்த நோலிமிட் பிராண்ட்ல மட்டுமே இது இருக்கிற ஒரு ஆர்னமெண்ட்.
எல்லாம் டிஸ்கவுண்ட் தானே என்ன?
ஓ, இது எல்லாத்துக்குமே டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கு இன்றைக்கும் நாளைக்கும். மற்றது உங்களுக்கு தேவையான அந்த ஃப்ளாஸ்க், கிட்ஸ்ட கிளாஸஸ், மக்ஸ், ஏன்னா பேக் பேக்ஸ் இருக்கு. இந்த பக்கம் அப்படியே கெபின் பேக்ஸ், இந்த பக்கம் ஹேண்ட் பேக்ஸ், இந்த பக்கம் ஜென்ஸோட பேக்ஸ். திருப்பதியில் ஹேண்ட் பேக்ஸ் இருக்கு.
ஹேண்ட்பேக் என்ன ஸ்பெஷல்?
ஹேண்ட் பேக்ஸ் வந்து இதில் டேவிட் ஜோன்ஸ் வந்து பிராண்டடான ஹேண்ட் பேக்ஸ், பிராண்டட் பேக்ஸ் மட்டும் தான் இதில் இருக்கு. லேடிஸுண்ட பர்ஸ், லேடிஸுண்ட பர்ஸ் இருக்கு. இது வந்து ஸ்பெஷலாகவே ஒரு ப்ராடக்ட் ஒன்று, பண்ணால் செய்யப்பட்டது ஒன்று. இது பன் யூஸ் பண்ணி செஞ்சிருக்கிற ஒரு ப்ராடக்ட் ஒன்று. கொஞ்சம் குறைஞ்ச ப்ரைஸ் தான். இதோட ப்ரைஸ் வந்து டூ தௌசண்ட் நைன் நைன்ட்டி தான். இந்த ப்ரைஸுக்கு இது நான் நிற்கிறேன் எங்கேயும் எடுக்க இயலாது அப்படின்னு போகிறவங்களுக்காக ஆஃபீஸ் பேக்ஸ், ஹேண்ட் பேக்ஸ், மற்றது formal shoes, formal coat shoes, அடுத்தது சாண்டல்ஸ், ஸ்டைலாக ஆக்குறதுக்காக sunglasses, ladies gents sunglasses. அதுவும் மேலதிகமாக எங்களோட இது ஒன்றில் இருக்கிறது அம்ப்ரெல்லாஸ். அதுக்கு முக்கியமாக ஹைலைட்டாக இருக்கிறது வாட்சஸ், வாட்சஸ் இருக்குது இதில்.
இன்றைக்கு வந்து நோ லிமிட் காட்சியறை வந்து இன்றைக்கு ஓப்பன் ஆகியிருக்கு.
ஓ
எப்படியான ஆஃபர்கள் கூட இதில் எடுக்கலாம்?
எங்கடையில இன்றைக்கு நீங்கள் என்ன ஐட்டம் எடுத்து என்ன ப்ராடக்ட் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னாலும் டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது இன்றைக்கும் நாளைக்கும். எல்லா ப்ராடக்ட்டுமே நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது.
இந்த நோ லிமிட்ல வந்து யாழ்ப்பாணத்தில் திறந்த நோ லிமிட்ல வந்து எப்படியான என்ன சொல்றது, காஸ்மெட்டிக் ஐட்டம் அல்லது மற்றது ட்ரெஸ்ஸஸ், இதை தாண்டி போகிற இல்லை என்னென்ன இருக்குது?
ட்ரெஸ்ஸஸ், ஃபேஷனபிள் ட்ரெஸ்ஸஸ் இருக்குது. உங்களுக்கு தேவையான கல்ச்சராக உடுத்துறதா இருந்தால் சாரீஸ், சாரி ஷல்வார் அந்த ஐட்டம் அப்படி இருக்குது. ஜென்ஸுண்ட ஃபேஷனபிள் கேஷுவல் வேயா அப்படி இருக்குது. ஃபார்மல் வேயா அப்படி இருக்கு, ஃபார்மல் வேயா இருக்குது. லேடிஸ் ஜென்ஸ் ஃபார்மல் வேயா இருக்குது. நீங்கள் எதுவாக இருந்தாலும் இன்றைக்கும் நாளைக்கும் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது.
இன்றைக்கு நாளைக்கும் தாண்டி
இன்னைக்கும் நாளைக்கும் தாண்டி அப்படின்னு சொன்னா உங்களோட நோ லிமிட் சர்க்கிள் மெம்பர் ஆகுனீங்க அப்படின்னு சொன்னா பர்த்டே டிஸ்கவுண்ட் இருக்கு. Birthday discount fifteen percent birthday discount இருக்கு. நீங்க அதை நம்பர் கெஷியர்ல சொல்லி எட் பண்ணி கொள்ளலாம். அதை எட் பண்றது ஃப்ரீ. மற்றது அது இல்லாம உங்களுக்கு ஸ்பெஷல், அதாவது நோ லிமிட் சர்க்கிள் மெம்பர் ஆகுனீங்கன்னா அதுக்கு வர discount, no limit loyalty loyalty member ஆகுனீங்க அப்படின்னு சொன்னா அதுக்கான டிஸ்கவுண்ட்டும் இருக்கு.
அடுத்து பார்க் பண்ணக்கூடிய வசதிகள் எல்லாமே இருக்குதா இங்க?
கார் பார்க்கிங் வேறையா இருக்கு, அந்த வசதிகள் எல்லாம் இருக்கு. கார் பார்க்கிங் எல்லாம் இருக்கு. அது மற்றது எல்லா வசதிகளுமே, பொதுவாக சொல்ல போனா எல்லா வசதிகளுமே இருக்கு.
யாழ்ப்பாணத்துல இந்த நோ லிமிட் வந்து லொகேஷன் எங்க இருக்குது தெரியுமா உங்களுக்கு?
லொகேஷன் ஆரியகுளம் சந்தி சிக்னல் பாயிண்டோட முன்னால இருக்கு.
இப்போ நாங்கள் அஹ், ரெண்டாவது ஃப்ளோருக்கு வந்து வந்துட்டோம். இங்கே என்ன மாதிரியான அஹ், விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். மேலே வந்தால் ஆம்பளைகளை விட பொம்பளை எல்லாம் கூட இருக்கிற போடாக்கு. இங்கால நிறைய கேர்ள்ஸின் உடுப்புகள் வந்து இருக்கு பாருங்க. அஹ், எப்படியான உடுப்புகள்னு சொல்லி அதோட பாய்ஸின் உடுப்பை காணல போகிறவங்க அப்படியே தேடி ஒரு மாதிரி காட்டு.
வணக்கம். இங்கே நோ லிமிட் ஓப்பன் பண்ணியிருக்கு ஜப்னாவில். தமிழ்லேயே பேசலாம் தானே? ஜப்னாவில் இப்போ இது வந்து லேடிஸ் ஃப்ளோர். இங்கே வந்து பார்த்தோம்னா ஆஹ், என்னென்ன ப்ரைஸில் இருக்குது, என்னென்ன ஐட்டம் இருக்குது எல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க போவோம். இது பாருங்கள், ஜீன்ஸ் டிஷர்ட். இது வந்து ப்ரைஸை பார்த்தா டூ தௌசண்ட் ஃபோர் நைன்ட்டி. இது டெனிம் வச்சு பாருங்கள், வெல் டெனிம். இது வந்து ஐவெஸ்டாக உடுத்தலாம். இது இந்த ப்ரைஸ் வந்து four thousand four ninety.
Discount இருக்கா அன்னைக்கு?
ஓ, டிஸ்கவுண்ட் இருக்குது, டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது ஆல் ஐட்டமுக்கும். இது வந்து ஷூ, டெட் ஷூஸ் இப்படி மெச் பண்ணி உடுத்துறது தான். இதோட டெனிமோட டிஷர்ட் உடுத்தி அப்படி மெச் பண்ணி உடுத்துறது. இது வந்து டிஷர்ட், இது back print T-shirt, denim T-shirt.
என்ன விலை இந்த டீஷர்ட்?
இது வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இருநூற்றி தொண்ணூறுரூவா. இது பொக்கெட் டெனிம் வேணும்னா பொக்கெட் டெனிம் எடுக்கலாம். சைட் பொக்கெட் கேட்பாங்க கஸ்டமர்ஸ். அதுக்கு இது ப்ரைஸை பார்த்தோம்னா four thousand two ninety. Okay.
Licence எல்லாம் இருக்கேன் அப்படியே?
Oh, all sizes twenty eight to thirty six sizes. Okay. இதை பார்த்தீங்கன்னா ஷர்ட்டாக உடுத்துவாங்க, அதுக்கானது. இது back print T-shirts, any white. இதில் டூ கலர்ஸ் இருக்குது. அதுக்கு மேட்ச் பண்ணி கெப் உடுத்துறேன்னா கெப் எடுக்க உடுத்தலாம். ஓகே, மெட்டீரியலில் டிஷர்ட் இருக்குது. ஆ,
ரைட்.
அதுக்கு என்ன வருவாங்க.
இதை பார்த்தீங்கன்னா நைன் நைன்ட்டி டிஷர்ட். ஆக ப்ரைஸ் குறைஞ்ச டிஷர்ட்டாக எடுத்துக்கலாம் நம்ம. இது வந்து எல்லா கலர்ஸும் இருக்குது. பார்த்தீங்கன்னா பாருங்கள், பேஜ் அண்ட் பிளாக், ஒயிட் இருக்குது, ப்ளூ, லைட் ப்ளூ, க்ரீன். உயரமான ஆட்கள் ரொம்ப உடுத்துறது இந்த மாதிரி டெனிம். ஓகே, ப்ரைஸஸ் வந்து ஃபோர் தௌசண்ட் நைன் நைன்ட்டி அந்த மாதிரி ப்ரைஸில் ரேஞ்சில் தான் இது இருக்குது. இதெல்லாம் அதுக்குரிய கலர்ஸ்கள். பட்டன்ஸ் கூட இருக்கனால இது பேர் வந்து ஐ வெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஓகே, உயரமாக உடுத்துறதுக்கானது. பார்த்தீங்கன்னா பேண்ட் சும்மா கேஷுவல் உடுத்துறது, டிஷர்ட் உடுத்து பிளேன் கலர்ஸ் உடுத்தி அப்படி பேண்ட் உடுத்துறது தான் இது. பிளாசான்னு சொல்லுவாங்க. இது ப்ரைஸை பார்த்தா தௌசண்ட் ஃபோர் நைன்ட்டிலேருந்து இருக்குது. ஓகே, இதில் கலர்ஸ் தான் இதெல்லாம். ஃபார்மல் வேயா. இப்போ நம்ம வந்து பார்த்தோம்னா லேடிஸ்க்கு வந்து ரொம்ப பிடிச்சது வந்து சாரீஸ். இங்கே யாழ்ப்பாணத்தில் கோவில் ரொம்ப இருக்குது, அதனால சாரீஸ் உடுத்துவாங்க, சல்வாஸ் உடுத்துவாங்க. அதை நம்ம இப்போ பார்க்க போகலாம். இந்த பாருங்க, சாரியை பார்த்தோம்னா இது பாட்டி வேயா மாதிரி உடுத்துறது. இதெல்லாம் இந்த விலங்குதான் இந்த இந்த மாதிரி கோல்டன் அப்படி மிக்ஸ் வெல்லாம் இருக்கிறதெல்லாம் பாட்டி வேயா. ஓகே, இது ப்ரைஸ் வேணுமா? Price four two ninety. இதில் உடுத்துறேன்னா உங்கள் யாழ்ப்பாணத்தில் கோவிலுக்கு உடுத்துருவாங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ் உடுத்தலாம். ஓகே, இந்த மாதிரி ஐட்டம்னு கேர்ள்ஸ்க்குன்னு ரொம்ப பிடிக்கும். கோவிலுக்கு, நிறைய ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் உடுத்தலாம். இது வந்து கண்ணாங்கின்னு சொல்லலாம். ஓகே, இது ப்ரைஸை பார்த்தீங்கன்னா eleven nine ninety, high price. Okay, இது சாரீஸ், வெட்டிங் சாரீஸ், பார்ட்டி வேயா. இது ஃபுல்லாக சாரீஸ் தான் இருக்குது. கேர்ள்ஸ்க்கு ரொம்ப விருப்பமான சல்வாஸ்ன்னு சொல்லலாம். அதில் இந்த மாதிரி கலெக்ஷனும் வந்திருக்குது. இது இப்படி போட்டு இந்த மாதிரி இதை பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் டம்மியில் கலெக்ஷன் காட்டப்பட்டிருக்கு. ரெண்டு பிட்டோன் இது இது சாரி கலெக்ஷன் பிட்டோன். இது ப்ரைஸ் பார்த்தா செவன் நைன் நைன்ட்டிலேருந்து இருக்குது. கோயில் கொடுத்துறான சாரியெல்லாம் இந்த மாதிரி உடுத்தலாம். இதை பார்த்தா கேஷுவல் ட்ரெஸ். ப்ரைஸ் வந்து த்ரீ ஃபோர் நைன்ட்டிலேருந்து இருக்குது. இதில் கலர்ஸ் வந்து மூணு கலர்ஸ் இருக்குது. ஓகே, கேஷுவலாக உடுத்துகிற ஐட்டம் தான் இதெல்லாம்.